ஹரியானா ஐஜி பூரன்குமார் தற்கொலை செய்து கொண்ட விவகாரத்தில் அந்த மாநில காவல்துறை தலைவர் சத்ருஜித் கபூர் கட்டாய விடுப்பில் அனுப்பப்பட்டுள்ளார். ஹரியானா காவல் பயிற்சி மைய ஐஜியாக இருந்த பூரன்குமார் கடந்த ஏழாம் தேதி சண்டிகரில் உள்ள அவரது வீட்டில் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். தற்கொலைக்கு முன்பாக பூரன்குமார் எழுதிய எட்டு பக்க கடிதத்தில் ஹரியானா டிஜிபி சத்ருஜித் கபூர் உட்பட பல மூத்த அதிகாரிகள் தன்னை ஜாதிய ரீதியாக பாகுபடுத்தி துன்புறுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் ஹரியானா டிஜிபி உள்ளிட்டோர் மீது பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யுமாறு பூரன்குமார் மனைவியும் ஐஏஎஸ் அதிகாரியுமான அம்னித் குமார் சண்டிகர் காவல்துறையில் புகார் அளித்தார். இந்த வழக்கை விசாரிக்க சண்டிகர் ஐஜி புஷ்பேந்திரகுமார் தலைமையில் ஆறு உறுப்பினர்களை கொண்ட சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டது. முதற்கட்ட நடவடிக்கையாக குற்றச்சாட்டுக்குள்ளானவர்களில் ஒருவரான ரோத்தக் காவல் கண்காணிப்பாளர் நரேந்திர பிஜார்னியா பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். இந்த விவகாரத்தில் குற்றவாளி யாராக இருந்தாலும் அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஹரியானா முதலமைச்சர் நயாப் சைனி தெரிவித்துள்ள நிலையில் மாநில டிஜிபி கட்டாய விடுப்பில் அனுப்பப்பட்டுள்ளார். அமெரிக்காவுடனான வர்த்தக போரில் இதுவரை போராட்ட தயாராக இருப்பதாக சீன அரசு அறிவித்துள்ளது. வரி மற்றும் வர்த்தக போரில் சீனாவின் நிலைப்பாடு நிலையாக இருப்பதாகவும் அந்நாடு கூறியுள்ளது. சீனா மீது கூடுதலாக நூறு சதவீத வரியை விதிக்கப் போவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ள நிலையில் சீன அரசு சவால் விடுத்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாத ஊதியத்திற்கான புதிய மின்னணு சலான் கம் ரிட்டர்ன் தாக்கல் செய்வதற்கான தேதியை ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நீட்டித்துள்ளது. புதுப்பிக்கப்பட்ட இந்த அமைப்பு வருமான வரி தாக்கல் செயல்முறையின் பயனர் அனுபவத்தை எளிதாக்குவதையும் மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. பல்வேறு தரப்பில் இருந்து வந்த கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக தேதி நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. தென்பெண்ணை ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்ட உயிரிழந்த சிறுவனின் பெற்றோருக்கு மூன்று லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூரைச் சேர்ந்த செந்தில் என்பவரின் மகன் செல்வன் எத்திராஜ் தென்பெண்ணை ஆற்றில் தனது நண்பர்களுடன் குளித்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் கடந்த பனிரெண்டாம் தேதி சிறுவனின் உடல் இறந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டது என்ற துயரமான செய்தியை கேட்டு மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக கூறியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் சிறுமிகளை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றவாளியை போலீசார் என்கவுண்டரில் சுட்டுக் கொன்றனர். மீரட் மாவட்டத்தில் உள்ள முகமதுபூர் கிராமத்தைச் சேர்ந்த ஷாஹித் என்பவர் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை கொள்ளை வழக்குகளில் தலைமறைவான ஷாஹித்தை போலீசார் தேடி வந்தனர். பாக்பத் மாவட்டத்தில் ஷாஹித்தை பிடிக்கச் சென்றபோது தாக்கிவிட்டு தப்ப முயன்றதால் போலீசார் சுட்டதில் உயிரிழந்தார்.
மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் நடித்துள்ள படம் பைசன். படத்தின் ட்ரெய்லர் வெளியாகியுள்ளது. இப்படத்தில் துருவ் விக்ரமுக்கு ஜோடியாக அனுபமா பரமேஸ்வரன் நடித்துள்ளார். கபடி வீரரின் வாழ்க்கை வரலாற்றை கதையாக கொண்ட இப்படத்தை ப ரஞ்சித் தயாரித்துள்ளார். இந்த படத்தில் அனுபமா பரமேஸ்வரன், ரஜிஷா விஜயன், பசுபதி, கலையரசன் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். திரைப்படம் தீபாவளியை முன்னிட்டு வருகின்ற பதினேழாம் தேதி வெளியாக உள்ளது. படம் வெளிவருவதற்கு இன்னும் நான்கு நாட்களே உள்ள நிலையில் நேற்று ட்ரெய்லர் வெளியானது. ரிஷப் ஷெட்டி இயக்கத்தில் உருவாகியிருக்கும் காந்தாரா சாப்டர் ஒன்று திரைப்படம் கடந்த பதினோரு நாட்களில் அறுநூற்று ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாயை வசூலித்துள்ளது. கடந்த இரண்டாம் தேதி இப்படம் வெளியானது. காந்தாரா படத்தின் வெற்றிக்கு பிறகு காந்தாரா படத்தின் முன்கதையை அதன் முதலாவது பாகத்தை ரிஷப் ஷெட்டி உருவாக்கினார். இதில் ரிஷப் ஷெட்டியுடன் ருக்மணி வசந்த் உள்ளிட்டோர் நடித்திருந்தனர். ஏற்கனவே காந்தாரா படம் பெரிய வெற்றியை பெற்றிருந்த நிலையில் மிகுந்த எதிர்பார்ப்புடன் ரசிகர்கள் சென்றனர். இந்நிலையில் ரசிகர்கள் எதிர்பார்த்தபடியே திரைப்படம் மிகச்சிறந்த வெற்றி படமாக அமைந்துள்ளது. உலகளவில் கடந்த பதினோரு நாட்களில் அறுநூற்று ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாயை வசூலித்துள்ளதாக தயாரிப்பாளர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படம் விரைவில் ஆயிரம் கோடி ரூபாயை வசூலிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.